இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வழக்கு. எழுத்திலும் பேச்சிலும் சொற்களை பயன்படுத்தும் முறை வந்து வழக்கு. இப்போ வந்து நம்ம வட்டார வழக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, வட்டார வழக்கு. இந்த வட்டார வழக்குன்னு எப்படி சொல்லுவோம்? ஒரு குறிப்பிட்ட வட்டாரத்துக்குள்ளே, இப்போ வந்து திருநெல்வேலினா திருநெல்வேலி மட்டும், தஞ்சாவூர்னா தஞ்சாவூர் மட்டும், ஓகே, கும்பகோணம்னா கும்பகோணம் மட்டும். ஸோ இந்த மாதிரி அந்த வட்டாரத்துக்குள்ளே மட்டும் வழங்கக்கூடிய, ஓகேவா, அந்த வழங்கக்கூடிய சொல்ல தான் நம்ம என்ன சொல்லுவோம்னா வட்டார வழக்கு சொல் அப்படிம்போம். வழக்கு அப்படின்னா வழங்கக்கூடியது, பயன்படுத்தக்கூடிய முறை அப்படின்னு அர்த்தம். நம் முன்னோர் எந்தெந்த சொற்களை என்னென்ன பொருளை பயன்படுத்தினார்களோ அச்சொற்களை அவ்வாறே பயன்படுத்துவதுக்கு பேர் தான் வழக்கு. இப்போ நம்ம பழக்க வழக்கம்ன்றோம் இல்லையா, பழக்கம் அப்படின்னா என்ன? இப்போ நம்ம காலைல எழுந்திரிக்கிறோம், எழுந்திரிச்சோன்னா ப்ரஷ் பண்ணுறோம், அப்புறம் டீ குடிக்கிறோம் அல்லது காஃபி குடிக்கிறோம், அப்புறம் லஞ்ச் சாப்பிட்றோம், சாரி பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றோம், அப்புறம் லஞ்ச் சாப்பிட்றோம் இல்லையா. ஸோ இது பழக்கம். வழக்கம்னா என்ன? இதே மாதிரி டெய்லியும் பண்ணிட்டு இருக்கிறதுனால அது பழக்க வழக்கம் அப்படின்னு ஆச்சு. வழக்கமானதுன்னு சொல்கிறோம் இல்லையா, வழக்கமானதுன்னா டெய்லி ரொட்டீன் லைஃப்பில் நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறதான் பழக்க வழக்கமானது அப்படிங்கிறதுக்கான மீனிங். ஸோ அதில் நம்ம வழக்கு அப்படிங்கிறத மட்டும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது வழங்கப்படக்கூடிய அல்லது பயன்படுத்தக்கூடிய முறை, அது பேர் தான் வழக்கு அப்படிம்போம். இதில் வந்து ரெண்டு வகை இருக்குது வழக்கில். என்னென்ன பார்த்தீங்கன்னா இயல்பு வழக்கு, தகுதி வழக்கு. அதில் இயல்பு வழக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பொருளை அதற்கே உரிய இயல்பான சொற்களால், ஓகேவா, இயல்பான சொற்களால் குறிப்பிடுவது இயல்பு வழக்கு. இதுலேயே ஒரு மூணு டைப் இருக்குது. இலக்கணமுடையது, இலக்கண போலி, மறு உ. இதில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது இலக்கணமுடையது. பேர்லேயே இருக்க இலக்கணம் உடையதுன்னா அது கரெக்டாக இலக்கணம் இருக்கும், அது சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்ல வந்த பொருளை கரெக்டாக சொல்லியிருக்கும், எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல். இப்போ எக்ஸாம்பிள் நிலம் அப்படின்னா அது நிலம் தான், மரம் அப்படின்னா பச்சையாக இருக்கும் அந்த மாதிரி இருக்கு இல்லையா, ஸோ அது மரம். வான் அப்படின்னா ப்ளூ கலரில் மேலே இருக்குது, அது பேர் வான். எழுது அப்படின்னா எழுதுறது. இது எல்லாமே இலக்கணம் உடையது. இப்போ நம்ம அதை சொன்னாலும் அதுக்கான பொருள் அது கரெக்டாக தந்துடும். ஓகேவா. இதில் தமக்குரிய பொருள் எவ்வகை மாறுபாடும் இல்லாமல் இயல்பாக தருகின்றன. இவ்வாறு இலக்கண நெறி மாறாமல் முறையாக அமைந்த சொல் எல்லாமே இலக்கணமுடையது. அடுத்தது இலக்கண போலி. ஸோ இதை கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்கள் வந்து டெய்லி தமிழோ, ஓகேவா, தமிழ் பத்திரிகைகள், தமிழ் நாளிதழ்கள் எதுவோ தமிழ் வந்து அதிகம் வாசிப்பு பழக்கம் இருந்துச்சு அப்படின்னா இந்த இலக்கண போலி, ஓகேவா, அதுக்கப்புறம் வந்து மயங்கொலி பிழைகள், அப்புறம் வந்து ஒற்று பிழைகள், இதெல்லாம் வந்து ஈஸியாக நினச்சாலும் இது எல்லாமே வந்து அதிகமான தமிழ் வாசிப்பு இருக்கும். ஸோ அந்த வாசிப்பு இருந்தால் மட்டும்தான் இந்த மூன்று இந்த நான்கு விஷயங்கள் வந்து உங்களால் ஆன்சர் கரெக்டாக பண்ண முடியும். மோஸ்ட்லி இது வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ்குள்ளே அதிகமாக அதை பேஸ் பண்ணி மட்டுமே நம்மளால் அதை கரெக்டாக கண்டுபிடிக்க முடியாது. இதுக்கு அதிகமான வாசிப்பு அப்படிங்கிறது தேவைப்படும். ஸோ அதுபோல் தான் இலக்கண போலி அப்படிங்கிறது இல்லத்தின் முன்பகுதியை குறிக்கிறதுக்கு இல் முன் சொல்லுவாங்க. இல் அப்படின்னா இல்லம், முன்னா முன்பகுதி. ஸோ இல் முன் குறிப்பிடணும், ஆனால் அதுக்கு பதிலாக முன்றில் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அதே மாதிரி கிளையின் நுனிப்பகுதி அப்படி சொல்லணும், கிளை நுனி அப்படின்னு குறிப்பிடணும், ஆனால் நுனி கிளை அப்படின்னு குறிப்பிடுறாங்க.
இந்த மாதிரி இலக்கண முறைப்படி அமையாவிடினும் இலக்கணமுடையவை போலவே ஏற்றுக்கொள்ளப்படும் சொற்கள் இலக்கண போலி. போலினா என்ன? இப்போ போலி டாக்டர்னு இருக்கும். இப்போ போலி டாக்டர்னா என்ன? டாக்டர் தான், அவரும் அந்த ஸ்டெத்தஸ்கோப்லாம் வச்சிருக்காரு, கோட் போட்டிருக்காரு, இன்ஜெக்ஷன் போடுறாரு, மாத்திரை எழுதி தராரு. ஸோ இவ்வளோதும் பார்க்குறாங்க. அப்படி இருக்கும்போது நம்ம ஏன் அவர் போலி டாக்டர்னா அவருக்கு படித்ததுக்கான அந்த சர்டிஃபிகேட் கிடையாது, ஆனால் அவர் மாதிரியே எல்லா வேலையும் பார்க்குறாரு. ஓகேவா? ஸோ அதே மாதிரி இங்கே வந்து இலக்கண முறைப்படி கிடையாது, ஆனால் இலக்கண முறை அது போலவே இருக்கும். அதுக்கு பேர் தான் இலக்கண போலி. இலக்கணம் போலி என்பது பெரும்பாலும் சொற்களின் முன்பின் பகுதிகளில் இடம் மாறி வருவதையே குறிக்கும். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா அந்த முன்பின் வந்து மாறி மாறி இருக்கும். இதை தான் இலக்கண போலி அப்படின்னு குறிப்பிடுவாங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா புறநகர்னு இருக்கு இல்லையா, நகர்ப்புறம்னு சொல்லணும். அடுத்து கால்வாய் வந்து வாய்க்கால்னு சொல்லணும். அடுத்தது தசை எப்படி கொடுப்போம், சதை அப்படின்னு குறிப்பிடுவாங்க. ஓகேவா? அடுத்தது கடைக்கண் கண் கடை அப்படின்னு குறிப்பிடலாம். ஸோ இது எல்லாமே இலக்கண போலிக்கோட எக்ஸாம்பிள்ஸ். வாயில் வாசல். ஓகேவா? இல்லத்துக்குள் நுழையும் வாயில் வந்து இல்வாய் அப்படின்னு குறிப்பிடணும். ஆனால் நம்ம இதை எப்படி கூப்பிடுறோம் அப்படின்னா வாயில் அப்படின்னா குறிப்பிடுறோம். அதே மாதிரி வாயில் அப்படிங்கிறது வாசல்னு மாறி இருக்கு. அது வந்து மருவு, மருவுனா மருவுறது. அதாவது இது கிட்டத்தட்ட திருபு மாதிரி தான். ஓகேவா? திருபு சொல் பார்ப்போம் இல்லையா, ஸோ அதே மாதிரி தான் இன்னொரு சொல்லாக மாறி போயிருது. அதாவது அந்த ப்ரொனன்சியேஷன் கீழே வந்து வரும்போது அந்த கரெக்டான வார்த்தைகள் வந்து மிஸ் ஆயிடும். ஆனால் அதோட சவுண்ட் வந்து கிட்டத்தட்ட ஒரே மாதிரி இருக்கும். இன்னும் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லணும் அப்படின்னா இப்போ வந்து பாலைத்திணை எழுதியிருக்காங்க இல்லையா, ஸோ பாலைத்திணை எழுதுனது யாரு? போதல் ஆந்தையார். ஓகேவா? போதல் ஆந்தையார். இப்போ இங்கே நம்ம என்ன நினச்சிருப்போம் அப்படின்னா ஆந்தையார் அப்படிங்கிறது நம்ம பார்க்குறோம்ல ஆந்தை பறவை, ஸோ அதுன்னு நினச்சிருப்போம். ஆனால் அது ஆந்தை கிடையாது, ஆதன் தந்தை அப்படின்னு அர்த்தம். அது நம்ம ஃபாஸ்ட்டாக சொல்ல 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 என்ன ஆயிரும் அப்படின்னா இந்த இன்னு இதெல்லாம் இருக்கு இல்லையா, ஸோ இது வந்து என்ன ஆயிரும், இந்த த இதெல்லாம் என்ன ஆயிரும் அப்படின்னா ஆந்தை அப்படின்னு இங்கே வந்து ஃபாஸ்ட்டாக வந்துடும். ஒரு விஷயம் சொல்லணும் அப்படிங்கும்போது டக்குன்னு அந்த விஷயம் வந்து இடையில இருக்க அந்த வார்த்தைகளாக மாறி வேற ஒரு சொல்லாக மாறிடும். அதுதான் ஆதன் தந்தை அப்படிங்கிறது ஆந்தை அப்படின்னு மாறி இருக்கு. ஸோ இதுவும் ஒரு மருவு தான். இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இப்போ தண்ணீர் எடுத்துகிட்டு வர சொல்லுவாங்க இல்லையா, அப்போ தண்ணி கொண்டு வா அப்படின்னு தான் கூப்பிடுவோம், தண்ணி கொண்டுட்டு வான்னு தான் கூப்பிடுவோம். ஆனால் எப்படி கூப்பிட்டுருக்கணும், அந்த சொல்லியிருக்கணும் தண்ணீர் கொண்டு வா அப்படின்னு கூப்பிட்டுருவோம். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், இந்த நீ அப்படிங்கிற அந்த நெடில் போயிடுச்சு, இரு அப்படிங்கிற இந்த லெட்டரே போயிடுச்சு, மிச்சம் இருக்கிறத மட்டும்தான் வச்சு நம்ம கூப்பிட்றோம். இதுவும் ஒரு மருவுக்கான எக்ஸாம்பிள் தான். ஃபுல்லாக சொல்லாமல் கொஞ்சம் மாறி இருக்குது. ஓகேவா? தண்ணிங்கிறது கரெக்டாக அதே ப்ரொனன்சியேஷன் தான், அதே சவுண்டில் தான் வருது. ஆனால் அதோட வார்த்தைகள் மாறி இருக்கு இல்லையா, ஸோ இதுதான். இன்னும் பழைய புக்கில் பார்த்தீங்க அப்படின்னா திரைக்கடலில் ஓடி திரவியம் தேடுன்னு சொல்லிட்டு இருக்கும். அதாவது சமைச்சிருக்கும் முன்னாடி உள்ள புக்கில். அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காவிரி அப்படிங்கிற அந்த சொல் இருக்கு இல்லையா, ஆறை வந்து அவங்க வந்து கபிரில் அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாங்க. அடுத்தது அரிசி அப்படிங்கிறத ஒரச அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி மாறுது பார்த்தீங்களா, காவிரி அப்படிங்கிறது எப்படி மாறிச்சு, கபிரில் அப்படின்னு மாறுது பார்த்தீங்களா. ஸோ இதுவும் ஒரு மருவோட எக்ஸாம்பிள் தான், ஒரு வேற ஒரு சொல்ல மாற்றம் அடைகிறது.
ஸோ மருவு தான் நம்ம ஏற்கனவே சொன்னதான். ஓகேவா? நாம் எல்லா சொற்களையும் எல்லா இடங்களையும் முழுமையான வடிவத்தில் பயன்படுத்த கிடையாது, ஷார்ட் ஃபார்மில். ஓகேவா? தண்ணீர் அப்படிங்கிறத தண்ணி அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அதுதான் மருவு. அப்போ தஞ்சாவூர் என்பது எப்படி குறிப்பிட்றாங்க? தஞ்சை அப்படின்னு குறிப்பிட்றாங்க. திருநெல்வேலியை நெல்லை அப்படின்னு குறிப்பிட்றாங்க. ஸோ இதுவும் ஒரு மருவு தான். இலக்கண நெறியிலிருந்து பிறழ்ந்து சிதைந்து வழங்கும் சொற்கள். நம்ம அங்கே சொன்னதுதான். ஓகேவா? என்ன சொல்லியிருப்போம்? தண்ணின்னு சொன்னோமா? ஸோ அப்போது தண்ணீர் அப்படின்னா தன் அப்படின்னா குளிர்ச்சியான, நீர் அப்படின்னா நீர் தான். ஓகேவா? இந்த இரு போயிடுச்சு, இந்த நெடில் தொடரில் நீ போயிடுச்சு. அப்போ தண்ணி அப்படிங்க மட்டும் இருக்குது. இந்த ஒரு சொல்லே காணா போச்சு, சிதஞ்சு போச்சு, அங்கே இல்லவே இல்லை. ஆனால் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது வந்து இலக்கண நெறியோட இல்லை. என்ன இலக்கண நெறியோட இல்லை அப்படின்னா இங்கே தன் மட்டும்தான் இருக்குது. தன்னா குளிர்ச்சியான, குளிர்ச்சியான என்னது? அடுத்தது நீர்னு வந்திருக்கணும், ஆனால் நீர் வரல. ஸோ இதை தான் அவங்க வந்து சொல்கிறாங்க, இலக்கண நெறியிலிருந்து பிறழ்ந்து சிதைந்து வழங்கும் சொற்கள் அப்படிவாங்க. இப்போ இங்கே வந்து கோவை அப்படி சொல்லுவாங்க, கோயம்புத்தூரை தான் கோவைன்னு சொல்கிறோம். அடுத்தது குடந்தை, கும்பகோணத்தை குடந்தை அப்படிமோ. எந்தை அப்படின்னா எனது தந்தை. இதை எப்படி கூப்பிட்றோம்? எந்தைன்னு அப்படின்னு தான் கூப்பிட்றோம். ஸோ அடுத்தது போதுங்கிறத போல்து அல்லது பொழுது அப்படின்னு வச்சுக்கலாம். சோநாடு அப்படிங்கிறது சோழ நாடு, அதுதான் அவங்க சோநாடு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இடையில இருக்க அந்த வார்த்தைகள் அப்புறம் வந்து அதோட இலக்கண நெறியிலிருந்து பிறழ்ந்து சிதைந்து வழங்கக்கூடிய சொற்கள் எல்லாமே மறு உ அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இப்போ நம்ம பார்த்த மூணும் இயல்பு வழக்குடையது. ஓகேவா? இயல்பு வழக்கில் மூணு டைப் என்னென்ன பார்த்தோம்? இலக்கணம் உடையது அப்படின்னா கரெக்டாக எல்லாமே இருக்கும், இலக்கணம் படி பெர்ஃபெக்டானு சொல்கிறாங்க. ஸோ அது இலக்கணம் உடையது. இலக்கண போலி அப்படின்னா என்னன்னா அந்த முன்பின் சொற்கள் மாறி இருக்கும். இப்போ முன்றில் அப்படிங்கிறது இல்முன் அப்படின்னு இருக்கும், நுனி கிளை அப்படின்னு இருக்கும், கிளை நுனி. ஸோ இந்த மாதிரி வாயிலுங்கிறத இல்வாய். ஸோ இந்த மாதிரி மாறி இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இது இலக்கணம் போலி. மருவு அப்படின்னா இலக்கண நெறிப்படி இல்லாமல் பிறழ்ந்து சிதைந்து இருக்கக்கூடிய வார்த்தை எல்லாமே மருவு. இது வந்து நீங்கள் அதிகமாக வாசிப்பு செஞ்சுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இது ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிரும். அடுத்தது தகுதி வழக்கு. ஏதேனும் ஒரு காரணத்தினால் பிறரிடம் சொல்ல தகுதியற்ற சொற்களை தகுதியான வேறு சொற்களால் குறிப்பிடுவது தகுதி வழக்கு. எப்படி இயல்பு வழக்கு மூன்று வகை பார்த்தோமோ அதே மாதிரி தகுதி வழக்கும் மூன்று வகைப்படும். இடக்கரடக்கல். ஓகேவா? இடக்கரடக்கல். இடக்கரடக்கல் அப்படின்னா என்னன்னா, நம்ம வடிவேலு பார்த்திபன் காமெடி பார்த்தோம்னா, ஸோ அதை இடக்கு மடக்கா பேசுறாங்கன்னு சொல்லி அது கிட்டத்தட்ட அதே தான். அது இடக்கு மடக்கன்னா சம்மந்தம் சம்மந்தமாக பேசுறது. ஓகேவா? பிறரிடம் வெளிப்படையாக சொல்லத்தகாத சொற்களை தகுதியுடைய வேறு சொற்களால் கூறுவது. அங்கே இடக்கு மடக்கா பேசுறான்னு என்ன சொல்லியிருப்போம்? தகுதியான சொற்களுக்கு பதிலாக வேற ஏதாச்சும் சொல்ல போட்டு இடக்கு மடக்கா பேசுறது. ஸோ அது வந்து இடக்கு மடக்கா பேசுறதுன்னு சொல்லுவாங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இடக்க ரடக்கல் அப்படின்னா வெளிப்படையாக சொல்ல முடியாத விஷயங்களை தகுதியான வார்த்தைகளை பொறுத்து சொல்றது. மங்களம் அப்படிங்கக்கூடிய வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன டைப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல விதமான வார்த்தைகள் யூஸ் பண்ணி சொல்றது. ஓகே, மங்களமான விஷயத்தை கூட நல்ல விஷயம் மாதிரி சொல்றது மங்களம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நல்ல விஷயத்தையே கெட்ட விஷயத்த மாற்றிட்டாங்க, அம்மா அப்படிங்கிறதையே கெட்ட வார்த்தைகள் அளவுக்கு மாற்றி வச்சுட்டாங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா குழுவுக்குறி. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட ஒரு கேங்குக்கு மட்டும் புரியக்கூடிய வார்த்தை இருக்கு இல்லையா?
அதுதான் குழுவுக்குரிய அப்படிவாங்க. அந்த குழுவுக்கு மட்டும், அந்த கேங்குக்கு மட்டும் புரியக்கூடிய வார்த்தைகள் வந்து குழுவுக்குரிய அப்படிவாங்க. இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இடக்கரடக்கல். ஸோ பிறரிடம் வெளிப்படையாக சொல்ல தகாத சொற்களை தகுதியிட வேறு சொற்களால் கூறுவது இடக்கரடக்கல் ஆகும். ஸோ கால் கழுவி வந்தான், குழந்தை வெளியே போய்விட்டது அப்படின்னா குழந்தை பாத்ரூம் போனுச்சுல அதை தான் அப்படி சொல்கிறாங்க. அது வந்து இப்போ பப்ளிக்காக நிறைய பேர் கூடியிருக்கும்போது அதை சொல்ல முடியாது. ஸோ அதனால வெளியே போயிட்டது அப்படின்னா இது பாத்ரூம் தான் போயிருக்கு அப்படிங்கிறத அவங்களுக்குள்ள ரீசெண்டாக சொல்கிற மாதிரி. ஸோ அதான் தகாத சொற்களை தகுதியுடைய வேறு சொற்களால் குறிப்பிடுவது. ஸோ இது இடக்கரடக்கல். அடுத்தது மங்களம்னு என்ன சொல்றதுன்னு சொல்லியிருப்பேன் ஆல்ரெடி. அமங்கலமான விஷயத்து கூட மங்களமாக சொல்றது. செத்தார் என்பது மங்களமில்லாத சொல். செத்தார் என்பது மங்களமில்லாத சொல் என நம் முன்னோர் கருதினர். அதனால செத்தார்னு குறிப்பிடாம துஞ்சினார், இயற்கை எய்தினார், இறைவனடி சேர்ந்தார், அப்புறம் வந்து சிவலோக பதவி அடைந்தார்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வார்த்தைகள் போடுவாங்களா. ஸோ இது எல்லாமே மங்களம் அப்படிங்கக்கூடிய அந்த வார்த்தைகள். இனிமேல் எங்கேயாச்சும் ஒரு இரங்கல் அஞ்சலி போஸ்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மங்களம் அப்படிங்கிற அந்த கான்செப்ட் ஞாபகத்துக்கு வரணும். அடுத்து இவ்வாறு மங்களமில்லாத சொற்களை மங்களமான வேறு சொற்களால் குறிப்பது தான் மங்களம் அப்படிம்பாங்க. இப்போ ஓலை அப்படிங்கிறது திருமுகம் அப்படிம்பாங்க. அடுத்த கருப்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து வெள்ளாடு அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அடுத்தது விளக்க அணை அப்படின்னு சொல்றதுக்கு போல விளக்கை குளிரவை அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த சுடுகாடு அப்படிங்கிறது போல நன்காடு அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அடுத்தது ஞான சம்பந்தம் ஐயா இருக்காங்க இல்லையா, ஸோ நிறையா பார்த்துருப்பீங்க, யூடியூப்லோட இருக்கும். ஸோ அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா சங்ககால இலக்கிய பாடலில் ஒரு விஷயம் குறிப்பிட்டிருக்காங்க. இது வந்து தோ பரமசிவன் அப்படிங்கிறக்கூடிய அந்த ஆசிரியர் எழுதவங்க நூல்லேருந்து அவங்க எடுத்து குறிப்பிட்டிருப்பாங்க. என்ன குறிப்பிட்டிருப்பாங்க அப்படின்னா, ஒருத்தர் வந்து இறந்துட்டாங்க, ஓகேவா. ஸோ அவங்க வந்து இறந்துட்டாங்க, அவங்க ஒய்ஃப் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க. அப்போது இது வந்து அப்போ தான் அந்த இறந்து அங்கே சடங்கு நடந்துட்டு இருக்கு, ஓகேவா. பிணம் அங்கே இருக்குது, அங்கே சடங்கு நடந்துட்டு இருக்கு. அப்போ அந்த பெண் மயக்கம் அடைஞ்சு விழுகிறாங்க. ஸோ அந்த நாடி பிடிச்சி பார்ப்பாங்களே, ஸோ அப்படி பார்க்கும்போது அவங்க வந்து கர்ப்பமாக இருக்காங்க அப்படின்னு தெரியுது. இப்போது இதை வந்து இது வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, துக்கமான வீடு. இதில் வந்து நான் அந்த சந்தோஷமான விஷயத்தை சொல்லணும், எப்படி சொல்ல முடியும்? அதுக்காக அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு சொம்பு இருக்கு இல்லையா, ஸோ இந்த சொம்பை கொண்டாந்து அவங்க தலைமாட்டில் வச்சுட்டு எல்லாரையும் பார்த்துட்டு சத்தம் இல்லாமல் இருக்கும் இல்லையா, ஸோ அப்படி வச்சுட்டு அதுக்குள்ளே 3 பூ விலைகள், ஓகேவா, 3 பூ விலையை வந்து எல்லாரும் முன்னாடியும் காட்டிட்டு அந்த 3 பூ விலையை வச்சுட்டு கொஞ்ச நேரம் வச்சுட்டு எடுத்துட்டு போயிடுவாங்க. இப்போது இங்கே அந்த ஐயா இருக்காங்களே, அவங்க வந்து கேட்குறாங்க, ஏன் என்ன பண்ணிட்டு போகிறாங்க அப்படிங்கும்போது அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பெண் வந்து 3 மாதம், ஓகேவா, அதாவது அந்த சொம்புல வந்து தண்ணி வைக்கும்போது அல்லது குடத்துல தண்ணி வைப்பாங்க, அப்படி வைக்கும்போது அந்த பெண் கர்ப்பமாக இருக்கா அப்படிங்கிறது தெரிஞ்சிருவாங்க. அடுத்தது எத்தனை இலைகள் அல்லது எத்தனை பூ போடுறாங்களோ அத்தனை மாதம் கர்ப்பமாக இருக்காங்க அப்படிங்கிறதையும் தெரியப்படுத்துகிறாங்க அப்படின்னு அந்த நிகழ்வுல நடந்ததை சொல்லியிருப்பாங்க. அதுக்கு இவங்க கேட்டிருக்காங்க, இப்போ அதை சொல்ல வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னு கேட்கும்போது, ஏன் அப்படின்னா இப்போ வந்து இந்த கணவன் வந்து இறந்து போயிட்டான், இப்போ இன்னும் கொஞ்ச நாள்ல வந்து அவங்க கர்ப்பமாக இருக்குது கண்டிப்பாக தெரிஞ்சிடும் எல்லாருக்கும். அப்போது இந்த பெண்ணுக்கு எந்த ஒரு தவறான விஷயமும் அதாவது தவறான பெயரும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இப்போ இந்த கணவனுடைய குழந்தை தான் இந்த பெண் சுமக்கிறாங்க அப்படிங்கிறத தெரியப்படுத்தணும், எல்லாருக்கும் தெரியப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ அதை வந்து குறிப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டாங்க. ஸோ இவ்வளோ துக்கமான விஷயம் தான், இவ்வளோ அமங்கலமான அந்த இடம் தான், ஆனால் அங்கேயும் மங்களகரமான வந்து சொல்லிட்டு போனாங்க பார்த்தீங்களா. அதாவது குறிப்பால் உணர்த்துறது.
ஸோ இதுவும் ஒரு மங்களத்துக்கு எடுத்துக்காட்டு தான். அடுத்தது வரேன்னு சொல்லிட்டு, அதாவது போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகக்கூடாது அப்படிம்பாங்க. போயிட்டு வரேன் அல்லது வரேன்னு சொல்லிட்டு வாங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எங்கே ஏதாச்சும் ஒரு வீட்டுக்கு போகும்போது இப்படி தான் சொல்லுவாங்க, வரேன்னு சொல்லுங்க அல்லது போயிட்டு வரேன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போது போகிறேன் அப்படின்னு சொல்கிறத கூட அமங்கலமாக கருதுனாங்க அப்போது. இப்போது அம்மாவே அந்த அளவுக்கு மாற்றி வச்சுட்டாங்க. அம்மா அப்படிங்கிற சொல்லியே அந்த அளவுக்கு மாற்றி வச்சுட்டாங்க. ஸோ அடுத்தது குழுவுக்குறி. இந்த குழுவுக்குறி அப்படிங்கிறது பலர் கூடியிருக்க இடத்துல சிலர் மட்டும் தங்களுக்குள்ள செய்திகளை பேசிக்கிறது. ஓகேவா? பகிர்ந்து கொள்ள விரும்பினால் மற்றவர்கள் புரிந்து கொள்ளாத இயலாத வகையில் அந்த சொற்களை வந்து பயன்படுத்துவாங்க. இந்த மாதிரி டைப் மோஸ்ட்லி நீங்கள் எங்கே பார்க்கலாம் அப்படின்னா சித்தர் பாடல்களை நிறையா பார்க்கலாம். இந்த குழுவுக்குறி அப்படிங்கிறது சித்தர் பாடல்களை நிறையா பார்க்கலாம். அதாவது என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னா 11th தமிழில் சித்தர் உலகத்தில் அந்த ஒரு லெசன் இருக்குது. இப்போ புது புக்கில் எல்லாம் தூக்கிட்டாங்க. அதில் வந்து மாங்காய்ப்பால் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை இருக்கும். அப்புறம் வந்து ரசக்கலவை அப்படின்னு ஒன்று இருக்கும், ரசமணி அப்படின்னு ஒன்று இருக்கும். இந்த ரசமணி ரசக்கலவை அப்படிங்கிறது உயிருக்குள்ளே இருக்க அந்த பாதரசம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பகுதி, ஒரு விஷயம் இருக்கும். அந்த விஷயத்தை வந்து அவங்க வந்து எப்படி உயிரோட வெளில எடுத்துட்டு வராங்க, அதை எப்படி உருமாற்றம் செய்கிறாங்க அப்படிங்கக்கூடிய அந்த விஷயத்தை அதில் குறிப்பிட்டிருப்பாங்க. இது உயிருக்குள்ளே நடக்கிற விஷயங்கள். ஆனால் இந்த மக்கள் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா வெளியில தான் பாதரசம் இருக்கு இல்லையா, ஸோ அந்த பாதரசத்தை உருக்கி விஷயம் பண்ணி அந்த ஒரு ரசக்கலவை ரசமணி செய்யணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து முடிவு பண்ணிடுவாங்க. இது எதுக்காக அந்த மாதிரி மறைச்சி வச்சாங்க, மறைச்சி சொன்னாங்க அப்படின்னா யாரும் தப்பாக யூஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அவங்களுக்கு மட்டும் தெரிஞ்ச, இப்போ சித்தர் வழி மாணவர்கள் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு மட்டும் நிறைய விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும். ஏன் அப்படின்னா அவங்க அந்த அதன் வழியிலே வந்திருப்பாங்க. ஸோ அதற்கான பொருள்கள் அவங்களுக்கு புரியும். ஏன்னா இப்போ சித்தர் வழினா அது ரொம்ப டிசிப்ளினாக கொஞ்சம் அவங்க அதையே ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்களே. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க அதன் வழியாக வந்துக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அப்போ அவங்க நல்லவங்களா உண்மையை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க மட்டும்தான் வருவாங்க. அப்படிங்கும்போது அவங்க வந்து டீவியேட் பண்ணி போகிறதுக்கு வழி இல்லை. ஸோ அவங்களுக்கு சொல்ல வேண்டிய விஷயம் கரெக்டாக புரிஞ்சிடும். சப்போஸ் இப்போ கெட்ட எண்ணத்தில் யாராச்சும் வராங்க அப்படின்னா ஆசையிலையோ அல்லது வேறு ஏதாச்சும் விஷயம் பண்ணணும் அப்படின்ட்டு வரும்போது அந்த விஷயங்கள் அவங்களுக்கு புரியாது. ஸோ அவங்க வேற ஒரு விஷயத்தை மாட்டிக்குவாங்க, ஜோலி முடிஞ்சிடும். இந்த குண்டலினி சக்தின்னு சொல்லுவாங்க. அதாவது மூலாதாரத்திலிருந்து, அது மூலாதாரம் அப்படின்னா பேக் போன் ஸ்டார்ட் ஆகுது இல்லையா, ஸோ அந்த இடத்துல இருந்து உங்களுக்கு மேலே வர வரைக்கும் சொல்லுவாங்க. அதை குண்டலின்னு சொல்லுவாங்க. அதை வந்து எப்படி குறிப்பிட்டிருப்பாங்க சித்தர்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு பாம்புகள் அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாங்க. என்ன சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சிவன் கோயில் நாக்கில் ஸோ அங்கே நந்தி இருக்கும். அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா நந்திக்கு அந்த ரெண்டு கொம்புக்கு நடுவில் போய் சிவனை பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட அர்த்தம் என்ன அப்படின்னா அந்த ரெண்டு கொம்பு ரெண்டோட நம்ம ரெண்டு மூச்சு இருக்கிற வலது நாசி இடது நாசியோட மூச்சு. ஸோ இந்த மூச்சியை வரிய பரியாக்கணும்னு சொல்லுவாங்க. இது நம்ம அங்கே சித்தர்லாசன் போகும்போது டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ அப்படி பரியாக்கி அந்த அந்த இடையில அவனோட ஜோதி ஆன்மலிங்கத்தை பாரு அல்லது ஆன்ம தரிசனத்தை பாரு அப்படின்னு குறிப்பிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து குழுவுக்குறியாக கொடுத்துட்டு போனாங்க. ஸோ அதை தான் இங்கே குழுவுக்குறி அப்படிங்கிறதுக்கான மீனிங். அது அவங்களுக்கு மட்டும் தெரிஞ்சக்கூடிய விஷயங்கள்.
இதோ இப்போ நம்ம சொல்லணுமா காலேஜ் படிக்கக்கூடிய ஒவ்வொரு கேங் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த கேங்கு கூட பேசக்கூடிய ஒரு விஷயங்கள் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. பொன்னை பரி அப்படிங்கிறதுக்கு பொற்கொள்ளர் பயன்படுத்தக்கூடிய சொல். பரி அப்படின்னா பொண்ணு அப்படின்னு அர்த்தம். ஓகே, பரி அப்படின்னா பொண்ணு அப்படின்னு அர்த்தம். அடுத்தது ஆடையை காரை அப்படின்னு சொல்லுவாங்க. இது யானை பாகர் பயன்படுத்தக்கூடியது. இப்போ ஏன் பொன்னை பரி அப்படின்னாங்கன்னா, இப்போ அந்த காலத்தில் நிறையா வழித்திருடர்கள் இருப்பாங்க. ஸோ யாராச்சும் ஃபாலோ பண்ணிட்டு வந்து இப்போ பொண்ணு எடுத்துருவா, இப்போ ஒரு வீட்டில் பொண்ணு எடுத்துருவான்னு சொல்கிறாங்க அப்படின்னா அந்த வீட்டிலேருந்து பொண்ணு எடுத்துருவாங்க, ஆஹா இப்போ தங்கம் எடுத்துகிட்டு போகிறான், அப்போ நம்ம பின்னாடியே போனால் திருடிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க இல்லையா? ஸோ அதுக்காக இப்படி யூஸ் பண்ணதான் அந்த குழுவுக்குறி அப்படிங்கக்கூடிய அந்த வார்த்தைகள். ஸோ இங்கே இப்படியும் கூறலாம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அல்லது நாகரிகம் கருதி மறைமுகமாக குறிப்பிடுதல் இடக்கரடக்கல் அப்படின்னு குறிப்பிடுறாங்க. இப்போ எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, இப்போ நம்ம பாத்ரூம்னு சொல்கிறோம் இல்லையா? பாத்ரூம் என்ன சொல்லுவோம்? கொஞ்சம் டீசெண்டாக இருக்கிறது ரெஸ்ட் ரூம் அப்படின்னு குறிப்பிடுவோம். ஓகேவா? ஸோ இதை தான் அந்த வந்து நாகரிகம், அதாவது இடக்கரடக்கல் நாகரிகம் கருதி குறிப்பிடுறது அப்படின்னு குறிப்பிடுறாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா மங்களமற்ற சொற்களை மாற்றி மங்கள சொற்களால் குறிப்பிடுதல். அங்கே நடந்தது கெட்ட விஷயம்தான், ஆனால் அது நல்ல விஷயமா சொல்றது, அது வந்து மங்களம் அப்படிங்கிறது. அடுத்தது பிறர் அறியாமல் ஒரு குழுவுக்கு மட்டும் புரியும் வகையில் குறிப்பிடுது குழுவுக்குறி. ஸோ டீட்டெயிலாகவே சொல்லியிருக்கேன். ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கேட்கலாம், அல்லது நம்ம டிஸ்கஷன் பண்ணலையா, ஸோ அங்கே கூட நீங்கள் கேட்கலாம். அடுத்தது போலி. ஆல்ரெடி பார்த்துட்டோம். போலின்னு என்ன, அது மாதிரியே இருக்கும், ஆனால் அது போலி. அது செய்கிற எல்லா வேலையும் செய்யும், அதுவும் போலி. ஓகேவா? ஸோ கிட்டத்தட்ட அதே மாதிரி தான். அறம் செய்ய விரும்பு, இது ஔவையாரோட வாக்கு. அறன் வலியுறுத்தல் என்பது திருக்குறள் அதிகாரங்கள் ஒன்று. ஓகேவா? ரெண்டும் ஒன்று தான். இங்கே அறம் அப்படிங்கிறதும் அறத்தை பற்றி தான் சொல்லுது, அரண் அப்படிங்கிறதும் அறத்தை பற்றி தான் சொல்லுது. அறம் அரண் ஆகிய சொற்கள் ஓர் எழுத்து மாறி உள்ளது, ஆனால் பொருள் மாறல. அப்படிங்கும்போது அதுதான் போலி அப்படின்னு சொல்லுவாங்க. அது போலி அப்படின்னா போல இருத்தல், அது போல இருத்தல். இது வந்து சொல்லோட முதலிலும் இடம்பெறலாம், இடையிலும் இடம்பெறலாம், அல்லது இறுதியாக கூட இடம்பெறலாம். ஓகேவா? அந்த எழுத்துக்கு பதிலாக வேற எழுத்து வந்து ஆனால் அதே பொருளை தந்தால் அது போல இருத்தல் அல்லது போலி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த போலியும் மூன்று வகைப்படும். முதல் போலி, கடைப்போலி, இடைப்போலி. முதற் போலினா ஒன்றும் இல்லை, சொல்லோட முதல் எழுத்துல இருக்கும். இடைப்போலினா சொல்லோட இடையில இருக்கும். கடைப்போலினா சொல்லோட கடைசியில் இருக்கும். இதுதான் போலி அப்படிங்கக்கூடிய அந்த மூன்று வகை சிம்பிளாக. ஸோ அதை எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. பசல் அப்படிங்கிறது பைசல் மாதிரி இருக்குது அந்த முதல் எழுத்து. பஞ்சு அப்படிங்கிறது மைஞ்சுன்னு மாதிரி இருக்குது. மயல் அப்படிங்கிறது மையல் அப்படின்னு மாதிரி இருக்குது. ஸோ இது பொருள் மாறினாலும், சாரி எழுத்து மாறினாலும் பொருள் மாறல. ஓகே, அதே மாதிரி தான் இடைப்போலி. அமைச்சு அப்படிங்கிறது அமைச்சுன்னு மாதிரி இருக்குது. இளஞ்சி இளஞ்சின்னு மாதிரி இருக்குது. அரையர் அரையர்னு மாதிரி இருக்குது. ஓகே, கடைப்பொலியும் கிட்டத்தட்ட அதுதான். அகம்னா அகன் இருக்கும், நிலம் நிலன் இருக்குது, முகம் முகன் இருக்குது, பந்தல் பந்தர், சாம்பல் சாம்பர். ஸோ இது எல்லாமே அதோட போலிகள். ஓகேவா? அந்த இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி இந்த கடைப்பொலியில் பார்த்தீங்க அப்படின்னா அக்ரிணை பெயரில், ஓகேவா, அக்ரிணை பெயரில் மகர எழுத்துக்கு பதிலாக நகரம் வரும். இப்போ வந்து எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா முகம் இருக்குது பார்த்தீங்கன்னா இதுக்கு பதிலாக இன்னும் வந்திருக்கு. ஓகேவா? இதே மாதிரி அக்ரிணை பெயர்களுக்கு வரும். அதே மாதிரி லகரம் அப்படிங்கிற எழுத்துக்கு பதிலாக ரகரம் வரும். இப்போ பந்தல் இருக்கு பார்த்தீங்கன்னா இதில் லகரம் வந்திருக்கு, ஆனால் பந்தர்னு ரகரம் வந்திருக்கு. ஸோ இது ஒரு ஸ்டேட்மெண்ட் கொஸ்டின்ஸில் கேட்கலாம். ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க.
இப்போ எப்படி மூணு வகை பார்த்தோம் இல்லையா? ஸோ அதே மாதிரி ஃபுல்லாக அந்த வார்த்தையே மாறி இருக்கும், ஆனால் பொருள் மாறாது. அப்படி இருந்துச்சுன்னா அது வந்து முற்றுப்போலி. இப்போ 5 அப்படிங்கிறத 5ன்னு நம்ம சொல்கிறோம்னா பேச்சு வழக்கில் 5ன்னு சொல்லுவோம். இது ஃபுல்லாகவே மாறிடுச்சு, ஆனால் பொருள் மாறுதா? மாறல. அதே 5னாலும் 5 தான், 5னாலும் 5 தான். அதுபோல் ஒரு சொல்லோட இயல்பாக அமைந்த எழுத்துக்களுக்கு பதிலாக எழுத்துக்கள் அனைத்தும் வேறுபட்டாலும் பொருள் மாறாமல் இருந்தால் அது முற்றுப்போலி அப்படின்னு குறிப்பிடுவாங்க. ஸோ இதில் டவுட் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஓகே.